நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஹார்ட் டச்சிங் ரியல் ஸ்டோரி தான். இந்த வீடியோ உண்மையிலுமே உங்களை வேற லெவலில் இன்ஸ்பயர் பண்ணும். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஒரு அழகான ம மதிய வேலை. அந்த மதிய வேலையில் ராசுன்ற ஒருத்தர் தன்னுடைய வயலில் இறங்கி பயங்கரமாக வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த நேரம் அவருடைய மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்காங்க. அவங்க ராசுக்காக சாப்பாடு கூடையை சுமந்துக்கிட்டு வயல்வெளியாக நடந்து வந்துட்டு இருக்காங்க ஒத்தையடி பாதையில். இதை பார்த்த அங்கே உள்ள ராமாயி பாட்டி ராசு கிட்ட வந்து கூப்பிட்டு, இல்லை ராசு அங்கே பாரு, உன் பொஞ்சாதி சாப்பாடு கூடையை வந்து கொண்டுட்டு வந்துகிட்டு இருக்கா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சடார்னு வந்து கேட்காம அவள் வந்து ஒத்தையடி பாதையில் வந்து வந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நான் சொன்னதுக்கு அப்புறமும் வந்து எதுக்கு தேவையில்லாமல் அவ வந்து சாப்பாடு கூடையை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ராசு வந்து த நிமிந்து பார்க்குறாப்புல. அங்கே தன்னுடைய மனைவி நிறமாத வந்து வயிற்று சுமந்துக்கிட்டு தலையில சாப்பாடு கூடையை எடுத்துட்டு வரும்ப பார்க்க முடியாமல் அவருக்கு வந்து ரொம்ப வந்து கோபம் வந்துருச்சு. ஏ லூசு, நீ வந்து நிறமாச க கர்ப்பிணியாக இருக்க, நீ வயக்காட்டுக்கு வரலாமா? அதுவும் நீ வர்ற பாதை ஒத்தையடி பாதை, அந்த பாதையில் காத்து கருப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோபமாகி அவ த தலையில் வச்சிருக்க கூடையை வந்து இறக்கி வைக்கிறான். அதுக்கப்புறம் ராமாயி பாட்டிக்கிட்ட, ராமாயி பாட்டி சத்த இவளுக்கு கொஞ்சம் துணையாக இருங்கே இருங்களேன், நான் போய் வயலில் இருக்கிற தேவையில்லாத செடிகளை பிடிங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வயலுக்குள்ளே போகிறாரு. இப்போ ராசியோட மனைவி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா திக்கி திக்கி திணறி திணறி வரப்பு மேட்டில் வந்து உட்காடுறாங்க. ஏன்னா அவங்க நிறைமாத கர்ப்பிணியாக இருக்காங்க இல்லையா. அதுக்கப்புறம் தன்னுடைய சேலையால் முகத்தில் வழியிற வேர்வையை வந்து தொடச்சிக்கிட்டு, அதான் நான் ரொம்ப நாளாக என் புருஷன்கிட்ட கேட்குறேன், அந்த மனுஷன் எதுவுமே சொல்ல மாட்டேன்றாரு, ஆனால் நீ எனக்கு வந்து அந்த விஷயத்த வந்து சொல்லு, அந்த ஒத்தையடி பாதையில் காத்து கருப்புன்னு இருக்குன்னு சொல்கிறாங்களே அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்வதி கேட்குறாங்க. அதுக்கு அந்த ராமாயி பாட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கொஞ்சம் மேலே கீழே வந்து பார்த்துட்டு அப்படியே திங்கிற மாதிரி வந்து எச்சம் முழுங்கிட்டு அப்புறம் பார்வதி கிட்ட வந்து, அதெல்லாம் ஒன்றுமில்லாத்தா, ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும், அதுக்கு முன்னாடி நடந்த விஷயம்தான் இது. பக்கத்து ஊர் பண்ணையாரோட பொண்ணு நம்ம ஊர் பையனை காதலிச்சிருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சு அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஏற்பாடு செஞ்சாரு அந்த பண்ணையாரு. அந்த புள்ள நம்ம ஊர் ஒத்தையடி பாதையில ஒரு மாமரம் இருக்குல்ல, அதுல தூக்கில தொங்கிருச்சு. அன்னையிலிருந்து சாயங்காலம் ஆறு மணி ஆயிடுச்சுன்னா அந்த மரத்துக்கிட்ட அந்த புள்ள அழுகிற சத்தம் கேட்கும். அதனால தான் பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் அந்த ஒத்தையடி பாதையில யாருமே போக மாட்டாங்க தாயி. நீ ஓ உன் வீடு அந்த ஒத்தையடி பாக்கறதுக்கு பக்கத்துல தான் இருக்குது, அதனால தான் வந்து அந்த பாதை ஆரம்பிக்கிற இடத்துல இருக்கு வேற நீ இருக்க, அப்போ போன்னு சொல்லிட்டு உனக்கு பிரசவம் கூட ஆகும், வயக்காட்டை நீ மினி வராத தாயி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது புரியுனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராமாயி பாட்டி வந்து கதை வந்து சொல்லி முடிக்கிறான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் வந்து கதையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்வதிக்கு வந்து தெரிய வருது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஆயிடுச்சு, எல்லாரும் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. ராசுவும் வந்து பார்வதியை கைத்தாங்களா வந்து பிடிச்சி அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கான். இப்போ சரியாக வந்து அந்த மாமரத்துக்கிட்ட பக்கத்தில் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ஆ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திக்கிட்டு கீழே உக்காடுறா. ராசு வந்து பதறி போயிடுறான். இல்லை என்ன என்ன பிள்ளை ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது, அவ காலை தூக்கி பார்க்குறான். பார்வதியோட காலில் முள்ளு குத்தி இருக்குது, அதுல ரத்தம் வருது. இப்போ முள்ளை எடுத்துட்டு தன்னுடைய வேட்டியை கிழிச்சு காலில் வந்து கட்டுறான். அதுக்கப்புறம் ஒரு வழியாக நம்ம குடிசைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடிசைக்கும் போயிடுறாங்க. இப்போ நாட்டாமை வீட்டிலேருந்து நைட்டு ராசுவுக்கு அழைப்பு வருது. அப்போது அழைப்பு வந்த உடனே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ இன்னைக்கு வந்து காவலுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ பார்வதி வந்து இந்த நிலையில விட்டுட்டு நான் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மனசும் வரல. அதனால என்னால் வர முடியாதுன்னு சொல்லி சொல்கிறான். இதை பாருங்க, இன்னைக்கு ஒரு நாள் தானுங்க, நானே பார்த்துப்பேன், நீங்கள் என்னை பற்றி கவலைப்படாமல் போயிட்டு வாங்க, விடிய காலம் வந்துடுவீங்கல்ல, போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கணவனை வந்து அனுப்பி வைக்கிறா பார்வதி. இதுக்கப்புறம் நைட்டு ஒரு பதினொன்றரை மணியை வந்து தாண்டுது. தூக்கம் வராமல் அங்கிட்டு இங்கிட்டு பரண்டு பரண்டு படுத்துக்கிட்டு இருக்கா நம்ம பார்வதி. அந்த நேரம் வந்து ஜன்னல் வழியாட்டி வந்து மாமரத்தோட உச்சிக்கலை வந்து தெரியுது. அன்னைக்கு பௌர்ணமி, நில வெளிச்சத்தில் அப்படியே ஒத்தையடி பாதை பளபளன்னு தெரியுது. இன்னும் வந்து சொல்ல போனால் பயங்கரமான வெளிச்சமும் அந்த சமயம் வந்து தெரியுது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு பார்வதிக்கு வந்து கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. ஏன்னா அந்த கதையை வந்து கேட்டிருக்கா இல்லையா, அதனால வெளியில வந்து காற்று வேகமாக வந்து பலமாடிக்குது. எங்கிருந்தோ வந்து மாம்பழத்தோட வாசமும் வந்து இவளோட மூக்கை வந்து தொலைக்குது. இப்போ பயம் அதிகரிக்க அதிகரிக்க பார்வதிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வயிற்று வலி ஆரம்பிக்குது. இப்போ இவங்களோட குடிசை வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு கடைசியாக இருக்கிறது. அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் எந்த வீடும் கிடையாது. இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி பார்வதிக்கு வந்து பிரசவ வலி அதிகமாகி அவள் வந்து கத்த ஆரம்பிக்கிறா. இறைவா, நான் வந்து செத்தாலும் பரவாயில்ல, என் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண்டவனை வந்து வேண்டிக்கிறா. இப்போ அந்த நேரம் வெளியில யாரோ வந்து கூப்பிடுற சத்தம் கேட்குது. பார்வதி திக்கி திணறி வந்து யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. பட்டு சேலை சரசரக்க ஒரு பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கதவை திறந்துக்கிட்டு உள்ளே வந்து பார்க்குறாங்க. பார்வதியை பார்த்துட்டு பதறி போய் பக்கத்தில் இருக்கிற வந்து ஓடி வராங்க. என்னாச்சு அத்தி, பிரசவ வலியால் வந்து துடிக்கிறீங்களாட்டுக்கு, வீட்டில் வேற யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடுப்பறையை வந்து பற்ற வச்சு அதில் வந்து சுடு தண்ணி வைக்கிறாங்க அந்த பொண்ணு. அதுக்கப்புறம் வந்து குடிசை மூலையில் தொங்கிக்கிட்டு இருந்த துணிப்பையை அவன் கீழே இறக்கி துணியில் வந்து எடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பார்வதியால் எதுவும் பேச முடியல. ஏன்னா பயங்கரமான வலி இல்லையா, பிரசவ வலின்றது வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு வந்து ஒரு அழகான பெண் குழந்தையும் வந்து பிறக்குது. பார்வதிக்கு வந்து காப்பி போட்டுட்டு கொடுக்குது அந்த பொண்ணு. சரி தாயி நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எழுந்திருச்சு அங்கேருந்து கிளம்ப முயற்சி செய்யும்போது, இந்தாம்மா பொண்ணு செத்த நில்லு அப்படின்னு சொல்லிட்டு நீ நீ திரும்பி வந்து பா பார்வதி வந்து பார்க்க சொல்கிறா. இந்த மாதிரி, ஆமா நீ யாரு அத்தா, நீ நீ பாட்டுக்கு வந்த, எனக்கு பிரசவம் பார்த்த, இப்போ நீ பாட்டுக்கும் போற, சொல்லு தாயி நீ யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து கேட்குறா. அந்த பொண்ணு வந்து சிரிச்சுக்கிட்டு பார்வதியோட பக்கத்தில் வந்து உக்காந்துக்கிட்டு, நான் பக்கத்து ஊர் நாடரசனோட பொண்ணு, நான் இந்த ஊர் வாத்தியார் வீட்டுக்கு வந்தேன், திரும்பி போக நேரமாயிடுச்சு, இப்படியே இந்த ஒத்தையடி பாதை வழியாக போனால் எங்கள் ஊருக்கு போயிடலாம், அப்படி வரும்போது தான் உன்னோட அலறல் சத்தம் கேட்டுச்சு, அதான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே ஜன்னல் வழியா மாமரத்தோட உச்சியை பார்க்குறான் அந்த பொண்ணு. இதை பார்வதியும் வந்து கவனிச்சிடுறான். இப்போ அந்த அந்த பொண்ணு வந்து சிரிச்சுக்கிட்டே, சரி பார்வதிட்டு நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையோட நெத்தியில வந்து அழுது ஒரு முத்தம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு முத்தத்தையும் கொடுத்துட்டு அங்கேருந்து வெளியில போறா. இப்போ பார்வதி ஜன்னல் வழியா அவ போறதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கா. மறுநாள் விடிய காலையில ராசு வீடு வர்றான். பார்வதி கிட்டையும் குழந்தையும் வந்து பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறான். புள்ள, என்னாச்சு புள்ள, என்ன நடந்துச்சு, எதுவுமே வந்து சொல்லாமல் திடீர் திடீர்னு வந்து நடந்திருக்கு, எனக்கே வந்து ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை ஒரு கையாலையும் என் குழந்தைய ஒரு கையாலையும் அணைச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்போ நைட்டில் நடந்த அந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறா பார்வதி. ராசு வந்து அந்த புண்ணிய தாய் நல்லா இருக்கணும், என் பிள்ளையையும் என் பஞ்சாதியும் காட்டி காப்பாற்றி கொடுத்த அந்த புண்ணியவதி யாருன்னு தெரியல, நமக்கு உதவி செஞ்சிருக்கா, சரி புள்ள நம்ம குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து குழந்தைய கேட்குறான். அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றா. இதை கேட்டவுடனே சடார்னு ராசுவுக்கு செம்ம ஷாக்கிங் ஆகுது. பார்வதி அப்படியே உத்து பார்க்குறான். என்னைய பார்க்குற, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு எத்தனை வருஷத்துக்கு எத்தனை நாளைக்கு என்னைய வந்து ஏமாற்ற போற, நாளைக்கு நாளைக்கு தான் வந்து உனக்கு உன் மனசை வந்து நீ பூட்டி வைப்ப, ஆனால் நான் வந்து இன்னொரு நாளைக்கு நான் வந்து கண்டு திறந்துருவேன் அந்த உன் மனசில் இருக்கிறத அந்த உண்மையை. நேற்று நைட்டு எனக்கு பிரசவம் பார்த்தது நீ காதலிச்ச காயத்ரி, அந்த ஒத்தையடி பாதையில் இருக்கே அந்த மாமரம், அதில் தூக்கில் தொங்கி செத்து போன அந்த காயத்ரியோட ஆன்மா தான், எனக்கு நல்லாவே தெரியும் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே பார்வதியோட கா காலில் வந்து விழுவுறான் ராசு. இதெல்லாம் உனக்கு எப்படி பிள்ளை தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். மச்சான், நான் பக்கத்து ஊரை சேர்ந்தவ தானே, எனக்கு தெரியாதா? ஆனால் நான் காயத்ரியை பார்த்தது கிடையாது, அவள் காதலிச்சவனு எனக்கு யாருன்னு தெரியாது. அப்புறம் எப்படி புள்ள கரெக்டாக சொல்கிற? நேற்று அந்த ஒத்தையடி பாதையில் வரும்போது என்னோட காலில் முள்ளு குத்துச்சு, அப்போ கூட நீ தான் மச்சான் என் காலில் இருக்கிற முள்ளை எடுத்து, அப்போ நீ அந்த மாமரத்தை பார்த்து கண்ணீர் வடிச்சல்ல, அப்போ நான் உன்னை கவனிச்சிட்டேன், உன்னோட கண்ணீர் என் காலில் விழுந்துச்சு. அப்புறம் அந்த காயத்ரி போகும்போது நம்ம பிள்ளைக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு உன்னோட ஃபோட்டோவுக்கும் எனக்கு தெரியாமல் ஒரு முத்தம் கொடுத்தா, அதையும் நான் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஒத்தையடி பாதையில் போய் அந்த மாமரத்துக்கிட்ட போகும்போது அவள் மறைஞ்சு போயிட்டா. அப்போ தான் நான் முடிவு பண்ணேன் அது ஒரு ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவள் காதலிச்சது நீதான்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சொல்லு மச்சான், என்ன நடந்துச்சு, அவள் எதுக்கு செத்து போனா அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்குறா. இப்போ ராசு வந்து ரொம்ப அமைதியாக வந்து நடந்தது சொல்கிறான். நாங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சது உண்மைதான், ஆனால் அவள் என்னதான் காதலிச்சான்னு யாருக்கும் தெரியாது. நான் ஒரு வேளை ஒரு வேலை விஷயமா வந்து வெளியூர் போயிருந்தேன். அப்போது அதுக்குள்ளே அவளுக்கு கல்யாணம் ஏற்பாடு செஞ்சுட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்தையடி பாதையில் இருக்கிற அந்த மாமரத்தில் தான் சந்திப்போம். என்னை தேடி பார்த்துட்டு அந்த மரத்திலேயே தூக்கில் தொங்கிட்டா. அப்போவே நானும் சாகிறதுக்கு முயற்சி செஞ்சேன். ஆனால் அவளோட ஆன்மா என்னை சாகவே விடலை. அவள் நான் சாகிறத விரும்பலன்னு நினைக்கிறேன். என்னால் சாக முடியல. ஊரை விட்டுட்டு என்னோட குடிசையை இங்கே வந்து மாற்றிக்கிட்டேன். ஊர்க்காரவங்க தொந்தரவு தாங்க முடியாம தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். பல நாள் உன்னை பார்க்கும்போது காயத்ரியோட முகம்தான் எனக்கு தெரியும். அப்படித்தான் உன் கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அவளை என்னால் மறக்க முடியல பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு பார்வதியை கட்டிக்கிட்டு பயங்கரமாக அழுகுறான். இப்போ கொஞ்சம் வருஷம் போயிடுச்சு. அடியே காயத்ரி எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அஞ்சு வயசு பொண்ணை தேடுறாங்க பார்வதி. எக்கா என் பொண்ணை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறான். உன் உன் பிள்ளையா, உன் புள்ள அந்த ஒத்தையடி பாதையில் இருக்கிற மாமரத்தில் விளையாண்டுக்கிட்டு இருக்கா, போய் தூக்கிட்டு வாத்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இன்னொரு பொண்ணு. இதை கேட்டு விட்டு பார்வதியும் வந்து பார்த்தீங்கன்னா ராசுவும் நம்ம நம்மளோட வேலையை வந்து நம்ம பார்ப்போம், அவ சரியாக தான் விளையாண்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தங்களுடைய வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே அஞ்சு வயசு காயத்ரியும் அந்த இன்னொரு காயத்ரியும் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த காயத்ரி வேற யாரும் இல்லை, அவள் ஒரு ஆன்மா தான். இந்த வீடியோ வந்து உண்மையிலுமே உங்களை வேற லெவல் இன்ஸ்பயர் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு sentimental heart touching real story தான். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.